பம்பாய் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த தமிழ் திரைப்படமாகும். மேலும் இத்திரைப்படத்தில் வரும் சம்பவங்கள் பம்பாயில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று வரை நடைபெற்ற கலவரங்களினாலும் உண்மைச் சம்பவங்களினாலும் பின்னப்பட்ட கற்பனை திரைப்படமாகும். இத்திரைப்படம் ஹிந்தி, தெலுங்கு ஆகிய மொழிகளில் மாற்றம் செய்து வெளியிடப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்து சமயத்தைச் சேர்ந்தவரான சேகர், அதாவது அரவிந்த் சாமி, பம்பாயிலிருந்து தமிழ்நாட்டிற்கு தனது பெற்றோர்களை சந்திப்பதற்காக வருகிறார். அங்கு இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்த சைலா பானு, அதாவது மனிஷா கொய்ராலாவை சந்திக்கிறார். அவர் மீது காதலும் கொள்கிறார். ஆரம்ப காலங்களில் இவரை கண்டு கொள்ளாத மனிஷா கொய்ராலா பின்னர் அவரை காதலிக்கின்றார். இவர்கள் காதலிப்பதை அரவிந்த் சாமி தனது தந்தைக்கு தெரியப்படுத்தும் பொழுது தந்தை கடுங்கோபம் கொள்கிறார். அவ்வாறு இஸ்லாமிய பெண்ணை மணமுடித்துக் கொடுக்கவும் முடியாது எனவும் அவர் தெரிவிக்கின்றார். இதனை பொருட்படுத்தாத அரவிந்த் சாமி தனது காதலியான மனிஷா கொய்ராலாவை அழைத்துக் கொண்டு பம்பாய் செல்கின்றார். அங்கு அவரை திருமணமும் செய்து கொள்கிறார். பின்னர் இரு மகன்களை பெற்றவர்களை காண்பதற்காக இருவரின் குடும்பத்தாரும் அங்கு வந்து சேர்கின்றனர். இரு குடும்பத்தாரும் நல்லுறவை பேணவும் செய்கின்றனர். அச்சமயம் அங்கு ஏற்படும் இந்து இஸ்லாமிய கலவரத்தின் போது அரவிந்த் சாமி குழந்தைகள் காணாமல் போய்விடுகின்றனர். அங்கு வந்த இவர்களின் பெற்றோர்கள் இருவரும் வீட்டில் ஏற்படும் தீயினால் இறந்து விடுகின்றனர். பின்னர் இக்கலவரத்தில் சிக்கித் தவிக்கும் தமது இரு குழந்தைகளையும் தேடிச் செல்லும் அரவிந்த் சாமியும் மனிஷா கொய்ராலாவும் குழந்தைகளை காண்கின்றனர். பின்னர் அங்கு சமாதானம் நிலவியதா என்பதே கதையின் முடிவு. இத்திரைப்படத்திற்கு ஏ ஆர் ரகுமான் இசையமைத்திருந்தார். பாடல் வரிகளை வைரமுத்து இயற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.